மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். தினம்தோறும் மாதாவை பற்றிய ஒரு அரிய செய்தியை நம்முடைய mariyannaikanapor சேனல் உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறது. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு WhatsAppல் வேணும்னா MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், ஊர் அதை போட்டு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். தினம்தோறும் மாதாவை பற்றிய அரிய செய்திகள் உங்களுக்கு WhatsAppல் லிங்காக வந்துடும். அன்பானே, இந்த தொடரில் கடைசி வீடியோ இது. இந்த தொடர் எதை பற்றினா, மாதாவை அடையாளப்படுத்துகின்ற சின்னங்கள், அடையாளங்கள், சிம்போலிசம். இதை தான் நம்ம இந்த கடந்த எல்லா வீடியோலையும் பார்த்துட்டு வரோம். இது இந்த தொடரினுடைய கடைசி வீடியோ. இதிலும் ஒரு அருமையான மாதாவை பற்றி இதுவரை தெரியாத ஒரு அடையாள சின்னத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்ற அடையாளம் Fleur de li என்ற ஒரு அடையாள சின்னம் தான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க இந்த Fleur de li அப்படின்னா என்ன அப்படின்ட்டு. இது வந்து இங்கிலீஷில் இப்போ நான் சொன்னேன். இதோடைய மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சிலேருந்து Fleur de lis அப்படின்ட்டு இது பேர். இந்த ரெண்டுமே Fleur de lis and Fleur de lis ரெண்டுமே லீலி மலரை குறிக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், லீலி மலர் மாதாவுக்கு பொருத்தப்படுகின்ற அடையாளமாக இருக்குது. ஏன்னா லீலி இந்த அளவுக்கு வெண்மையாக மிக அழகான தூய்மையான ஒரு பூவாக இருக்குது. அதே போல தான் தேவதாயம் தன்னுடைய பரிசுத்த கற்பில் நிறை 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 வாழ்வை வாழ்ந்து களங்கமில்லாமல் தூய வெண்மையான கடவுளின் லீலி மலராக மாதா இருக்கிறாங்க. அதுக்காக தான் தேவதாயினுடைய பரிசுத்த கற்பை அடையாளப்படுத்துறதுக்கு இந்த லீலி மலர் பொருத்தப்படுகிறது மாதாவுக்கு. இந்த பழங்கால சின்னம் பார்த்திங்கன்னா லீலி மலரை வடிவமைச்சிருக்கு, கொண்டிருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தது இந்த Fleur de li அப்படின்ற இந்த ஒரு சின்னம் நீங்கள் அடிக்கடி பார்க்குறது தான். நிறைய இடத்துல நீங்கள் பார்ப்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கேட்டுங்க, இரும்பு கதவுகளில் மேல் பகுதியில் இருக்கும். அப்புறம் காம்பவுண்ட் சுவர்களில் பார்த்தீங்கன்னா கிரில்லில் பார்த்தீங்கன்னா இந்த சின்னம் இருக்கும். இன்றைக்கும் கூட பார்க்கலாம் இந்த Fleur de li அப்படின்ற இந்த சின்னத்தை. இந்த சின்னம் எப்படி வந்துச்சுன்னா அது லீலி மலர்லேருந்து வந்தது. லீலி மலரை வடிவமாக கொண்டது தான் இந்த Fleur de li அப்படின்ற இந்த அடையாளம், சின்னம். இது பார்த்திங்கன்னா மடோனா லீலி அப்படின்ட்டு, அதாவது மடோனானா மாதா, மாதாவின் லீலி என்ற மலர் வெகு காலமாக மாதாவுக்கு பொருத்தி அடையாளப்படுத்தப்படுகிறது.
தேவதாய் தன்னுடைய பரிசுத்த கற்பில் தன் வாழ்நாள் முழுசும் நிலைச்சு நின்னாங்க. அதற்காக தான் இந்த லீலி மலர். அதனால தான் பார்த்தீங்கன்னா மங்கள வார்த்தை திருவிழாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னப்ப, உண்மையால் நடந்தப்ப கபிரியேல் தூதர் மாதாவை சந்தித்தப்ப அவருடைய கையில் பார்த்தீங்கன்னா லீலி மலர் தண்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா பழைய காலத்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க நீங்கள். பார்த்தீங்கன்னா லீலி மலர் தண்டு இருக்கும். அந்த லீலி மலர் பாருங்கள், இந்த மூன்று பிரிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அவருடைய கைகளில் இருக்கிற லீலி மலர். அந்த லீலி மலருடைய வடிவத்தை தான் இந்த Fleur de li அப்படின்ற இந்த சின்னம் நமக்கு எடுத்து உரைக்கிறது. லீலி மலரை குறிக்கும் இந்த சின்னம் மாதா பரிசுத்த தமத்திருத்துவத்தோடு இணைந்திருப்பதையும் அடையாளப்படுத்துகிறது. மாதா பரிசுத்த தமத்திருத்துவத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறாங்க மாதா. எப்படின்னா பிதாவாகிய அன்புக்குரிய திருமகளா மாதா இருக்கிறாங்க, சுதனுடைய அன்புக்குரிய தாயா இருக்கிறாங்க, பரிசுத்த ஆவியினுடைய அன்புக்குரிய பத்தினியா இருக்கிறாங்க. அதுதான் இந்த லீலி மலருடைய அந்த மூன்று கிளைகளும் நமக்கு அடையாளப்படுத்துது. இந்த சின்னமும் அதை தான் அடையாளப்படுத்துது. இந்த சின்னத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று இந்த வளைவுகள் வரும். அந்த இணைக்கிறது கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதுதான் மாதாவை அடையாளப்படுத்தப்படுகிறது இந்த சின்னத்தில். இந்த மூன்று முனைகளும் பிதாவையும் சுதனையும் பரிசுத்த ஆவியையும் நமக்கு அடையாளப்படுத்துது இந்த மூன்று பகுதியும். ஆக மாதா தமத்திருத்துவத்தின் மகள், தாய், பத்தினி என்ற அடையாளத்தை இந்த Fleur de li அப்படின்ற இந்த சின்னம் நமக்கு எடுத்து இயம்புது. பாரம்பரியமான பழங்கால பூசை உடுப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்னத்தை பார்க்கலாம். குருக்கள் அணிந்துக்கிட்டு இருக்கிற அந்த பூசை உடுப்பில் பார்த்திங்கன்னா இந்த சின்னம் இருக்கும். இந்த Fleur de liங்கிற அந்த லீலி மலர் சின்னம் இருக்கும். பல நாட்டு கொடிகளில் பார்த்தீங்கன்னாலும் இந்த Fleur de li என்ற இந்த லீலி மலர் சின்னம் இருக்கும் பல நாட்டு கொடிகளில். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டுடைய மன்னருடைய கோட் ஆஃப் ஆர்ம்ஸ், அவருடைய இலச்சினை சின்னம் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, இந்த Fleur de li என்ற இந்த லீலி மலர் சின்னம். ஆக இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த Fleur de li என்ற இந்த சின்னம், லீலி மலர் தேவதாய்க்கு அடையாளப்படுத்தப்படுகிறது. இப்படி பல்வேறு வகையில் கடவுள் மாதாவிற்கு சிறப்பை தந்து இந்த தொடரில் நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த 7-6 வீடியோவிலையும் தினந்தோறும் ரெண்டு ரெண்டு சின்னத்தை நம்ம பார்த்துட்டு வந்தோம். அத்தனையையும் இயற்கையிலிருந்து கடவுள் கொடுத்திருக்கார். மாதாவை மகிமைப்படுத்தியிருக்கிறார் கடவுள். ஆக அந்த தேவதாயை நாமும் மகிமைப்படுத்த வேண்டும். இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.